இந்த இனிமையான மாலை பொழுதில் உங்களுடன் நான் உரையாடுவதை மிகவும் பெருமையாக எண்ணுகிறேன். மக்களிடம் ஏன் விழிப்புணர்வு இல்லை? சங்கடங்களை சாதாரணமாக எடுத்துக்கொள்கிறார்கள். நெருப்பு என்றால் சுடும் என்ற விழிப்புணர்வு இருக்கும். உடல் உபாதைகள் வரும் வரை உடம்பு மீது விழிப்புணர்வு இல்லை. உயிர் பயம் வரும் வரை உயிர் மீது விழிப்புணர்வு இல்லை. எதனால்? இவர்களில் முதல் இடத்தில் இருப்பது பெண்கள்தான். இருசக்கர வாகனத்தில் பயணம் செய்யும் போது சால் எனும் துப்பட்டாவை கழுத்தில் போட்டுக்கொள்கிறார்கள். அது காற்றில் எங்கு பறக்கிறது என்பதை கூட கவனிப்பதில்லை. அது பின் சக்கரத்தில் மாட்டி சிலரது கழுத்தை நெரித்து இருக்கிறது, சிலரது உயிரை பறித்திருக்கிறது. இப்படி நடந்தும் இப்பொழுதும் சில பெண்கள் பறக்க விட்டபடியே தான் பயணம் செய்கிறார்கள். துப்பட்டா எதற்கு என்றால் முன்பக்க அங்கங்களை மறைப்பதற்கே கொடுக்கப்பட்டுள்ளது. இது ஸ்டைலுக்காக கொடுக்கப்படவில்லை. புடவை கட்டும் பெண்களும் அப்படித்தான். தன்னுடைய முந்தானையை அவர்கள் கவனிப்பதில்லை. இவர்களுக்காகவே வண்டியில் சேரி கேட் வைத்துள்ளார்கள். அதையும் மீறி காற்றில் பல் சக்கரத்தில் மாட்டிக்கொள்கிறது. சில பெண்கள் கையில் குழந்தையுடன் பின்னால் அமர்ந்து கொண்டு இரு கைகளாலும் குழந்தையை பிடித்து கொள்கிறார்கள். முந்தானை எங்கு இருக்கிறது என்பதை கவனிப்பதில்லை. அது சக்கரத்தில் மாட்டி இழுக்க தொடங்கியதும் அதுவும் நன்றாக மாட்டிக்கொண்ட பிறகே பெண்ணுக்கு தெரியும். வண்டி ஓட்டுபவருக்கு இது தெரியாது. வேகமாக போய்கொண்டிருந்தால் அவ்வளவுதான். குழந்தையுடன் கீழே விழுந்து வண்டியோடு சேர்த்து இழுத்து கொண்டு போவார்கள். உயிர் சேதமும் ஆகும், மான மரியாதையும் போகும். துப்பட்டா போடுபவர்கள் முடிச்சு போட்டுக்கொண்டு வண்டியில் ஏறலாம். புடவை கட்டுபவர்கள் முந்தானையை இடுப்பில் சொருகி கொண்டு வண்டியில் ஏற வேண்டும். இதை ஒவ்வொரு முறையும் வண்டியில் ஏறும் பொழுது இதை மறக்காமல் செய்தால் விழிப்புணர்வு ஏற்பட்டு விட்டது என்று அர்த்தம். அடுத்து ஆண்கள் செல்போன் பேசிக்கொண்டு வண்டி ஓட்டக்கூடாது என்று எத்தனையோ விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்தாலும் இன்னும் பல இடங்களில் அப்படித்தான் வண்டி ஓட்டிக்கொண்டு போகிறார்கள். விபத்து நடந்துள்ளது, பலர் இறந்து போயிருக்கிறார்கள், பலருடைய கால் போயிருக்கிறது, கை போயிருக்கிறது, கண் போயிருக்கிறது. ஆனால் இது எல்லாம் தெரிந்திருந்தாலும் ஃபோன் வந்துவிட்டால் உடனே எடுத்து காதில் வைத்து கழுத்தை அண்டை கொடுத்து கொண்டு கொள்கிறார்கள். என்ன அவசரம்? அதுதான் முக்கியம் என்றால் சாலையோரம் சென்று பேசிவிட்டு செல்லலாமே. இப்பொழுதுள்ள காலத்தில் வண்டி வாகனம் அதிகமாகிவிட்டது. எந்த இடத்திலும் கூட்டம் அதிகம். ஆனால் வாகன ஓட்டிகள் அதை பொருட்படுத்துவதில்லை. தனக்கு நேர்ந்தால்தான் அதிலிருந்து விடுபடுவார்கள் போலிருக்கிறது. தலைவலியும் வயிற்று வலியும் தனக்கு வந்தால்தான் தெரியும் என்பார்கள். அது பார்ப்பவர்களுக்கு தெரியாது. செல்போன் பேசிக்கொண்டு போகிறவர்களை பார்த்தால் ஆதங்கம். என்ன செய்வது? அவர்கள் அனுபவித்தால் மட்டுமே அது புரியும். விழிப்புணர்வு இல்லை.
சில நாட்களுக்கு முன்னால் ஒரு சராசரியான பைக்கில் முன்னால் பெட்ரோல் டேங்க் மீது ஒரு சிறுவன், முன் சீட்டில் ஓட்டுபவர், அதற்கு அடுத்த இடத்தில் ஒரு சிறுமி, பின்னால் மனைவி, அவள் கையில் கை குழந்தை. அவர்களை பாதுகாப்பாக ஓட்டிக்கொண்டு போவதே பெரிய காரியம். இதில் செல்போன் பேசிக்கொண்டு போனார். பின்னால் உட்கார்ந்து கொண்டு போகும் பெண்ணும் அவனுக்கு புத்தி சொல்லவில்லை. கூப்பிட்டு சொல்லலாம் என்று தான் இருந்தேன். நான் திடீரென்று கூப்பிட்டு அது அவனுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தி தடுமாறி அனைவரும் கீழே விழுந்து விட்டால் என்ன செய்வது? சில இளம் பட்டங்களுக்கு கோபம் வந்துவிடும். உன் வேலையை பார்த்துட்டு போ என்பார்கள். நமக்கு தேவையா என்று அவர்களுக்கு பின்னாலேயே வந்தேன். இது கூட அவர்களுக்கு விழிப்புணர்வு இல்லை. ஒன்று மட்டும் அனைவரும் இப்பொழுது செய்கிறார்கள். சைடு ஸ்டாண்ட் எடுக்காமல் வண்டி போய் கொண்டிருந்தால் போதும், பார்ப்பவர்கள் உடனே கத்தி சைடு ஸ்டாண்டை எடுக்கச் சொல்கிறார்கள். அந்த அளவு விழிப்புணர்வு வந்துவிட்டது என்பதை நினைத்தால் சந்தோஷமாக இருக்கிறது. எல்லோரையும் இறைவன் மட்டுமே காப்பாற்ற முடியும். அருள்வாய் இறைவா, அருள்வாய் இறைவா, அருள்வாய் இறைவா. நன்றி, வணக்கம்.
Manam pesum kaviyam like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.